தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
இல்லக்கா, நம்ம தம்பியும் காலேஜுக்கு லீவ் போட்டு சும்மா தானே இருக்கான். மைனியை கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு வர்ற பொறுப்பை அவன் ஏத்துக்கிடட்டும். இப்போ மலர் ஆசைப்படுற மாதிரி அவங்க தினமும் வேலைக்கும் போயிட்டு வந்துடலாம். மச்சான் ஆசைப்படுற மாதிரி அவங்க பாதுகாப்பாவும் போயிட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுக்கு வரப்போற பொண்ணோட பாதுகாப்புக்கு நாங்களும் பொறுப்பேத்துக்கணும்ல. அதனால தம்பி இந்த பொறுப்பை ஏத்துக்குவான். என்ன மச்சான், இதுல உங்க கருத்து என்ன? நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா என் தம்பி இந்த பொறுப்பை ஏத்துக்குவான். உங்க விருப்பம் தான் இதுல முக்கியம். ஏன்னா ஒரு அண்ணனா ஒரு தங்கச்சிக்காக நீங்க பயப்படுறது நியாயம்தான். நீங்க சொல்லுங்க, அப்படியே செஞ்சிடலாம். ஆ சரி, உங்க தம்பியே கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு வரட்டும். ரொம்ப சந்தோஷம் மச்சான். நாசமா போச்சு, இந்த ஸ்பேனருக்கு நான் பாதுகாப்பு கொடுக்கணுமா? திருடன் கையிலேயே சாவியா? விளங்கிரும்.
எம்கே சார், எம்கே சார், எனக்கு ஒரு ஐடியா.
இங்க என்ன காப்பாத்திக்கிறதுக்கு நான் போடுற ஐடியாவே ஒன்னும் வேலைக்காகாம அம்புட்டு சொதப்புது. இதுல இவளுக்கு இவ பகுத்து. சரிக்கா, அப்போ நானும் தம்பியும் கிளம்பட்டுமா? நீ பார்த்து இருந்துக்கிறியா?
ம் சரிடா தம்பி. மாமா.
மாமாவா?
எனக்கெல்லாம் யாரும் பாதுகாப்புக்கு கூட வர வேண்டியதில்லை மாமா. நானே பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துடுவேன்.
ஆ அப்படி சொல்லு ஸ்பேனரு. ஏய், சொல்றத கேட்டுட்டு ஒழுங்காரு. ஐயோ, இரிய வெள்ள பணியாரம், நீ ஒரு பக்கம்.
என்னைய பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும் மாமா.
நீங்க தைரியசாலிதாம்மா, உங்களை உங்களால பாத்துக்க முடியும், நான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இப்போ நீங்க கல்யாண பொண்ணு இல்ல, அதான் உங்க அண்ணன் பயப்படுறாரு. சொன்னாப்புல கேட்கணும். யார் கூட போறீங்க? உங்க கொழுந்தன் கூட தானே? ம் சரியா?
ம் சரி.
ம் சரி, அவ்வளவுதான்க்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, நான் போயிட்டு வரட்டுமா? மச்சான் போயிட்டு வரட்டுமா? ஆ வாங்க. போயிட்டு வரேன்க்கா, பத்திரமா இரு என்ன.
ம் சரிடா தம்பி.
சாயங்காலம் போல ஒரு தடவை வரேன்.
ம்
தம்பி, மச்சாங்கிட்டையும் அக்கா கிட்டையும் சொல்லிட்டு வா. அப்படியே மதினியை ரேடியோ ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டுட்டு அவங்களுக்கு ப்ரோக்ராம் முடியிற வரைக்கும் இருந்து கூட்டிட்டு திரும்ப இங்க கொண்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வா. இனி இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் மைனி உன்னோட பொறுப்பு. அவங்கள பத்திரமா பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, சரியா? வா, சொல்லிட்டு வா, கிளம்பலாம். சொல்லிட்டு வாடா, நேரமாகுது, அங்க வீட்டுல வேலை இருக்கு. ஆ போயிட்டு வரேங்க அக்கா, போயிட்டு வரேன்.
சரியா தம்பி.
உங்களை தான். ஆ பாட்டியம்மா, நாங்க போயிட்டு வரோம். அக்காவை நல்லா பாத்துக்கோங்க. நான் இப்போ போயிட்டு சாயங்காலம் போல வரேன்.
சரிங்க பேரப்பிள்ள.
வரேன்க்கா, எதுனாலும் ஃபோன் பண்ணுன்னு.
ம் சரிடா தம்பி.
வரேன் மச்சான். மலர், தம்பி கூட போயிட்டு வாங்க என்ன.
ம்.
என்ன காலங்காத்தாலே அம்பிட்டு பேரும் கூட்டம் பண்ணிக்கிறீங்க? வா பார்வதி. நானும் நிலாவும் கிளம்பி வந்தோம். வர்ற வழியிலே அள்ளி பிடிச்சுக்கிட்டா, என்ன நேரத்தில் இங்கே வாரீங்க அப்படின்னு அவகிட்ட பேசிட்டு வந்ததுல நேரமாச்சு. அதான் நிலாவை மட்டும் உள்ள அனுப்புனேன். குழந்தை நிறைய போகலாமா?
ஆ.
கமான்யா, let's go.
எல்லாம் என் தலை எழுத்து.
எங்க மலர் குழந்தைங்க கூட போறாப்ல? அது ஒண்ணும் இல்லை, கல்யாணத்தை பக்கத்தில் வச்சுக்கிட்டு வேலைக்கு போகாதேன்னு அவங்க அண்ணன் சொல்றான். வேலைக்கு போயே தீருவேன்னு அவ சொல்றா. அதான் என் பேர பிள்ளை ரெண்டு பேருக்கும் ஜாதகமா ஒரு முடிவை சொல்லிட்டாரு. என்னவா? என் தம்பி தினமும் சாயங்காலம் அவங்க மைனியை கொண்டு போய் விட்டு பத்திரமா கூட்டிட்டு வந்துருவான், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி பொறுப்பை தம்பிக்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. பரவாயில்லையே. ஆனாலும் நம்ம மலருக்கு துணைக்குன்னு யாருமே தேவையில்லை, அவளே ஒரு பெரிய வீராங்கனை. ஆமாம்மா, இருந்தாலும் கல்யாண பொண்ணு இல்லை. அப்புறம் அந்த ஐசு பிள்ளை கல்யாணத்துல வேற அந்த பொண்ணு ரங்கம் கொஞ்சம் கலாட்டா பண்ண பார்த்துட்டேன் பார்த்தீங்களா? ஆமாம்மா, நானும் கேள்விப்பட்டேன். பிள்ளைய வெளியே அனுப்புறது கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. சரி, நீங்கள் கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. என்ன பொண்ணு பிள்ளை? ஆ வாங்கம்மா. எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேன். நைட்டு நல்லா தூங்குனியா? ம். சந்தோஷமா இருக்கியாம்மா? ம் ஆமாம்மா. சரிம்மா சரி. டீ எதுவும் குடிச்சியா? ஆ இனிமே தான். இனிமே தானா? உன் தம்பிங்க வந்துட்டு போறாப்ல, அப்போ அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்து கூட நீயும் குடிச்சிருக்க வேண்டியதானே? இல்லைம்மா, அவங்க வீட்டில் போட்டு குடிச்சிட்டு தான் வந்தாங்களாம். நான் இப்போ தான் குளிச்சுட்டு ரூமை விட்டு வெளியே வந்தேன். இனிமே தான் போட்டுக்கணும். இந்த பிள்ளைக்கு நான் போட்டு கொடுக்க போகிறேன் பார்வதி. ஆ சரி சரி. என்ன காலங்காத்தாலே வந்திருக்க, எதுவும் விசேஷமா? ஒன்றும் இல்லை, என் பிள்ளை ஏம்மா அந்த பொண்ணக்காவை போய் பார்த்துட்டு வருவோம் வாமான்னு ஒரே புடியாக பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டா. நேற்று பூரா அந்த அக்கா அழுதுகிட்டே இருந்தாங்கம்மா, எனக்கு அந்த அக்காவை ரொம்ப பிடிச்சிருக்கு, வாமா போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு காலையிலேயே ஒரே கலாட்டா. சரி வான்னு கூட்டிட்டு வந்தேன். தா நிலா கண்ணு வா வந்து பேசு. ம் ஏக்கா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா. ஏக்கா என் பேர் வெண்ணிலா. ஆ சரி. இங்கே பக்கத்து வீடு தான்க்கா, என்கிட்ட நல்லா பேசுங்க என்ன. ஆ சரிம்மா. என்னையா எங்கள் வீட்டில் யார் வீட்டுக்கும் விட மாட்டாங்க, அதனால நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க என்னக்கா. ம் சரி, நேரம் கிடைக்கும்போது வர்றேன். ம் சரிங்கக்கா. ஏம்மா உங்கள் பாப்பாவை யார் வீட்டுக்கும் விட மாட்டீங்களா? ஐயோ அதை ஏம்மா கேட்குற, அது அவங்க அப்பா பண்ணுற வேலை. யார் வீட்டுக்கும் பிள்ளைய அனுப்ப மாட்டார், எங்கேயும் தனியாகவும் அனுப்ப மாட்டார். பிறந்ததுலேருந்தே இந்த பிள்ளைய அப்படியே தான் வளர்த்துக்கிட்டு இருக்காரு. யாருனாலும் எங்கள் வீட்டுக்கு வந்து தான் இவன் கூட பேசணும், அப்படித்தான் வளர்த்து வச்சிருக்காரு. ஓஹோ சரிம்மா சரி சரி. ஆச்சியம்மா காலையில் சமையல் என்னது? இனிமே தான் பண்ணணும், இப்போ தானே தூங்கி எந்திரிச்சிருக்கு. நைட்டெல்லாம் ஒரே அலுப்பு, குளிரில் தூக்கமும் சரியாக வரல. இனிமேல் டீயை போட்டு குடிச்சிட்டு வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும். புதுசாக கல்யாணமாகி வந்திருக்கிற பிள்ளை உடனே வேலை வாங்காதீங்க. அடுப்படியில் கூட மாட சின்ன சின்ன வேலைக்கு ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க. வேலையெல்லாம் அப்புறமா பார்க்க சொல்லுங்க என்ன. ஆ சரி. சின்ன சின்ன வேலையாக பார்க்க சொன்னா அவளுக்கும் அடுப்படியில் எது எது எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு பழகிரும். அதுக்கப்புறம் தானாக செஞ்சிருவா பிள்ளை.
ஆ சரி பார்வதி. ஏன்னா நம்ம குடும்பம் பெரிய குடும்பம், ஆளும் பேரும் ஜாஸ்தியாக இருக்கமா, 50 பேருக்கும் சமைக்கணும்னா பிள்ளை வந்தன்னைக்கே பயந்துருவா. பார்த்து மெல்ல மெல்ல ஒன்றுன்னா சொல்லி கொடுங்க. ஆ சரி பார்வதி. சரி நானும் போயிட்டு அப்புறமா வாரேன். என்ன வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சாவாசமாக பேசுவோம். ஆ சரிம்மா. கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? இன்னும் 3 நாள் தான் இருக்கு. ஆமாம்மா, இந்த எண்ணெயிலேருந்து மறுபடியும் விறுவிறுப்பாக பார்க்க ஆரம்பிக்கணும். எப்படி கோபால கல்யாணம் மாதிரியே 2 கல்யாண மண்டபமா? ஆமாம்மா, அந்த விஷயத்துல எல்லாம் என் பேத்தியை கட்டிக்க போகிற பேரப்பிள்ளை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காரு. ஆ சரிம்மா சரி, அவங்க இஷ்டம் போல் பண்ணட்டும். அப்புறம் பீரோவெல்லாம் யூஸ் பண்ணீங்களா, எப்படி இருக்கு? ஆ இந்த இன்னைக்கு தான் புது பீரோக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும். இந்த எங்கள் சாலினியை தான் ஹெல்ப்புக்கு கூப்பிடலான்னு இருக்கேன். சரிம்மா சரி, அப்போ பாருங்க என்ன, நான் அப்புறமா சாவாசமாக வாரேன். ஆ சரி பார்வதி. ஷாலினி நான் போயிட்டு வரேன். என்னம்மா பிறகாட்டி வாரேன். ஆ சரிங்கம்மா. நாங்கள் எல்லாரும் இருக்கோம் அக்கம் பக்கத்தில். என்ன நல்ல தைரியமாக சந்தோஷமாக சிரிச்சு வச்சு இருக்கணும். எதுன்னா எங்ககிட்ட சொல்லு என்னப்பா. ம் சரிங்கம்மா. சரி வாரேன். ம் வாங்க பாப்பா, சொல்லிட்டு வாடா. போயிட்டு வரேன்க்கா, நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் எங்கள் வீட்டுக்கு வாங்க. ஆ சரிம்மா. ஆச்சியம்மா போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வாடா தாய், போயிட்டு வா. சே, வந்ததுக்கு எம்கே சார்கிட்ட பேச முடியாமலே போச்சு. ஷாலினி, காலையில் டீ குடிப்பியா காப்பி குடிப்பியாடா? நீங்கள் என்ன போட போகிறீங்க ஆச்சி? அதுவே குடிச்சுக்கிறேன், எதுனாலும் எனக்கு ஓகே தான். எம்மா நேற்று நைட்டு பால் காய்ச்சும் போதே உன் தம்பி இருந்துக்கிட்டு எங்கள் அக்காளுக்கு பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் தான் பிடிக்கும், அதை போடுங்க, பாதாம் பருப்பை போடாதீங்க, பிஸ்தா பருப்பை போடாதீங்கன்னு அம்பிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தான். அவன் அப்படித்தான் சொல்லுவான், நான் எதுனாலும் சாப்பிட்டுக்கிடுவேன். சரி அப்போ காப்பி போட்டு குடிப்போமா? Filter coffee? ஆ சரி. ஆ சரி வா, உன் புருஷனுக்கும் அதான் பிடிக்கும், நம்ம போட்டு குடிச்சிட்டு அவனுக்கும் கொடுப்போம் வா.
இங்க பாரு, கடையில அவ்வளவு வேலை இருக்கும்போது வேலைக்கு ஆளை போட்டுட்டு உனக்கு கறி சப்ளை பண்றதுக்காக நானே வந்திருக்கேன்னா எதுக்கு? நீ கரெக்டா மாசமான காசு எடுத்து வைக்க மாட்டேங்கிற, அதுக்குதான்.
வியாபாரமே டல்லுண்ணே.
வியாபாரம் டல்லுன்னா அப்புறம் எதுக்கு தினமும் 2 கிலோ கறி வாங்குற?
அது
இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள காசை கொண்டு வந்து கடையில வைக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோ அடுத்த கொத்துக்கறி நீதான்.
கொண்டு வந்துடுறேனே, கொண்டு வந்துடுறேனே.
உங்ககிட்ட எல்லாம் இப்படி நான் நாணயமா நடந்துகிட்டா இப்படி தாண்டா ஏமாத்த பாப்பீங்க. சீக்கிரமே என் செல்லக்குட்டிக்கு தாலியை கட்டி அடுத்தாப்புல எல்லாம் வசூலுக்கு அவளை அனுப்புறேன் பாரு, அப்ப தெரியும் உங்களுக்கு.
யாருண்ணே அது செல்லக்குட்டி?
அவ யாருன்னு அவளே வந்து காட்டுவாடா, அப்ப தெரியும் உங்களுக்கெல்லாம். என் கழுத்துலயே கத்திய வச்சு மிரட்டினவ நீங்க எல்லாம் அவளுக்கு எம்மாத்திரம். காசை கரெக்டா எண்ணி வைக்கலன்னு வை, அப்படியே சுண்டு வரல வச்சு நசுக்கிடுவா நசுக்கி. ஆ செல்லக்குட்டி, டேய் தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா,
சரிங்கண்ணே, சாயங்காலம் கொண்டு வந்து காசை கொடுத்துட்றேண்ணே.
டேய் தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா.
பயவுள்ள வேலையில கெட்டிக்காரையா, சொன்ன மாதிரியே என் செல்லக்குட்டியை வெளியே கூட்டிட்டு வந்துட்டானே. நல்ல வேலை, எப்பவுமே சட்டை பாக்கெட்லயே நான் தாலியை வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால இந்த பையன் போற வேகத்துக்கு என்னால ஈடு கொடுக்க முடியுது. இந்த ரோட்ல ஆளே இல்ல. சட்டார்னு வண்டியை குறுக்க வழிமறிச்சு என் செல்லக்குட்டிக்கு தாலியை கட்டிட வேண்டியதான்.
கொழுந்து.
பேசாம வந்துரு, நானே செம்ம கடுப்புல இருக்கேன்.
இல்ல கொழுந்தனாரே, அந்த கசாப்பு பொண்ணுரங்கம் நம்ம வண்டியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராரு.
நான் பிளானுக்கு ரெடி தம்பி. இவன் எங்க இருந்து வந்தான்? எவ்வளவு நேரமா ஃபாலோ பண்ணிட்டு வர்றான்? இந்த ஸ்பேனர் பின்னாடி உட்கார்ந்துருக்கிற டென்ஷன்ல நான் அதை கூட கவனிக்கல. தம்பி.
கொழுந்தனாரே, எனக்கு பயமா இருக்கு.
யாருக்கு? உனக்கு?
ம்.
இத என்ன நம்ப சொல்ற?
ஆமா, பயந்து பயந்து வருது. வண்டியை வேகமா ஓட்டுங்க.
என்னமாவது சொல்லிட போற, வாயை மூடிட்டு வந்துரு.
அவரை போக சொல்லுங்க கொழுந்தனாரே, எனக்கு பயமா இருக்கு. உங்க அண்ணனுக்கு என்ன ஃபோன் போடுவோமா?
நீ முதல்ல இப்படி நடிக்கிறத நிறுத்து. என்ன?
கொழுந்தனாரே, அவரை விரட்டி விடுங்க, எனக்கு பயமா இருக்கு. அன்னைக்கு மாதிரி மறுபடியும் தாலி கட்ட வந்துட போறாரு. நான் வேற இன்னும் 3 நாள்ல உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி ஆகணும். என்ன கொழுந்தனாரே அப்படி பாக்குறீங்க? என் பாதுகாப்புக்கு நீங்க தான் பொறுப்பு. எனக்கு என்னமோ ஆச்சுன்னா உங்க அண்ணனுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். சொல்லியிருக்காருல்ல உங்க அண்ணன், மறந்துட்டீங்களா?
Hey man, who are you man? என்னது இது? தம்பி நம்மள யாருன்னு கேக்குறாப்ல? ரோட்ல தான் அவ்வளவு இடம் இருக்குல்ல மேன், எதுக்கு எங்க வண்டியவே ஃபாலோ பண்ணிட்டு வர? என்னாச்சு? பிளான மறந்துட்டானா? நான் வழி விடுறேன்ல, ஓவர்டேக் பண்ணிட்டு போ மேன்.
போ மேன், ஓவர்டேக் பண்ணிட்டு போ மேன்.
ஐயோ, என் செல்லக்குட்டி என்கிட்ட பேசுது. இவன் ஒருத்தன் என் நிலைமை புரியாம ஜொல்லு வடிச்சிட்டு இருக்கான். ஹேய், அதான் வழி விடுறேன்ல, ஓவர்டேக் பண்ணிட்டு போ. எதுக்கு எங்களை ஃபாலோ பண்ணிட்டே வர? யார் மேன் நீ? ஏன் இந்த பையன் இப்படி பேசுறான்? ஸ்டூபிட். ஐயோ, இவனுக்கு என் நிலைமையை நான் எப்படி எடுத்து சொல்லுவேன்? நானே எலி பெட்டிக்குள்ள மாட்டின எலி மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ வேற எசகு பசகா ஏதாவது பண்ணி வச்சிடாத கசாப்பு. தம்பி பையன் உள்ள ஏன் இப்படி நம்மளை பார்த்துட்டு பார்த்துட்டு வெடுக்கு வெடுக்குன்னு மூஞ்சி திருப்பிக்கிறான்? திட்ட வேற செய்யறானே, என்னவா இருக்கும்? ஃபோன் பண்ணி பாப்போமா? ரிங்கு போகுது, ரிங்கு போகுது. இந்த நேரத்துல எவன்டா அது? ஹலோ தம்பி, நான் தான் பொண்ணுரங்கம். என்னையா கசாப்பு? சொன்ன மாதிரியே பக்காவா பிளான் பண்ணி என் செல்லக்குட்டியை வெளியே கூட்டிட்டு வந்துட்டேன். ரொம்ப thanks. Plan பண்ணது நானா? என் அண்ணையா? தம்பி, தாலியே ரெடியா இருக்கு, சட்டப்பையில எடுத்து கட்டிடுறவா?
அப்படி மட்டும் செஞ்சேன்னு வையேன், உன் கடையில வரிசையா ஆட்டு தலையா தொங்குதுல, அது கூட சேர்ந்து என் தலையும் தொங்கும். ஏன் தம்பி ஏன் அப்படி சொல்ற? என் அண்ணன் என்ன அப்படி தொங்க விட்டுருவாரியா? அப்புறம் எதுக்கு என் செல்லக்குட்டியை வெளியே கூட்டிட்டு வந்த? நான் என்ன ஆசைப்பட்டா கூட்டிட்டு வந்துட்டு இருக்கேன். இங்க பாரு கசாப்பு, கல்யாணம் முடியற வரைக்கும் இந்த ஸ்பேனரு என் பொறுப்பு. இது மேல ஒரு சின்ன தூசு பட்டாலும் என் அண்ணனுக்கு நான் பதில் சொல்லி ஆகணும். அதான் இப்பவே கல்யாணம் முடிச்சிருவாங்கிறேன். ஐயோ, கல்யாணம்னா என் அண்ணனுக்கும் இந்த ஸ்பேனருக்கும் யா. அப்ப என்னோட காதல்? உன் காதலை குழி தோண்டி புதைச்சு மூடி பாலை ஊத்திரு. என்ன தம்பி இப்படி சொல்ற? வேற எப்படி சொல்ல? இங்க பாரு, வண்டி ரிப்பேர் ஆன மாதிரி ஓரம் கட்டி நிப்பாட்டு. நிப்பாட்டி நீ குனிஞ்சு வண்டியை பாரு. அந்த காப்புல என் செல்லக்குட்டி கழுத்துல நான் தாலியை கட்டிடுறேன். அதுக்கப்புறம் யார் வந்தாலும் பாத்துக்கிடுவோம். முதல்ல வர்றது என் அண்ணனா தான் இருக்கும். நீ பாப்ப, நான் பார்க்க முடியாது. இப்ப என்ன என்னதான் பண்ண சொல்ற? அப்படியே எங்கேயாவது கொண்டு போய் வண்டியை சாத்திட்டு நீ விழுந்துரு. டேய், என் செல்லக்குட்டிடா. இவங்கிட்ட இப்படி பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. என்ன பேசிட்டு இருக்கும் போதே போன படக்குன்னு கட் பண்ணிட்டான். ஹே, யார் மன்னி? நானும் ரொம்ப நேரமா பாத்துட்டு இருக்கேன். ஏன் வண்டியவே ஃபாலோ பண்ணி வந்துட்டே இருக்க? நானும் எத்தனை தடவை தான் சைடு கொடுக்கறது? ஓவர்டேக் பண்ணி போமேன்.
கொழுந்தனாரே, யாரு யாருன்னு கேக்குறீங்களே, இவர் யாருன்னு தெரியலையா?
ஆஹா, தெரியல. யார் இது?
உங்க புருஷன். அன்னைக்கு தானே உங்களுக்கு தாலி கட்டினாரு, மறந்துட்டீங்களா?
பேசு, நீ இன்னும் என்னென்னலாம் பேசணுமோ பேசு. எல்லாத்தையும் கேட்கணும்னு என் தலை எழுத்து. எல்லாம் இவனால வந்தது. இன்னும் நான் என்னெல்லாம் அசிங்கப்படணுமோ.
Hello mister Ponnurangam.
என்ன செல்லக்குட்டி?
உங்க புருஷன் பொண்டாட்டி சண்டையெல்லாம் வீட்டோட வச்சுக்கோங்க. இப்படியா நடு ரோட்டுக்கு கொண்டு வர்றது?
பேசு பேசு, இன்னும் என்னெல்லாம் கேட்கணுமோ நானு பேசு. செல்லக்குட்டி, அன்னைக்கு நான் உன் கழுத்துல தான் தாலி கட்ட வந்தேன். ஜஸ்ட் மிஸ். நீ குனிஞ்சிட்ட, நான் கால் தடிக்க அந்த தம்பி மேல விழுந்துட்டேன். அதனால தாலியை அவர் கழுத்துல போட்டுட்டேன். அன்னைக்கு மட்டும் நான் உன் கழுத்துல கரெக்டா தாலியை கட்டி இருந்தேன்னு வை, நேரம் அந்த தம்பி பின்னாடி உட்காந்து நீ வண்டியில போய்கிட்டு இருப்ப, என் பின்னாடி உட்காந்துருப்ப. ஆமா, அப்படியே எல்லாத்தையும் சொல்லிடு. இந்த பிளானை போட்டு கொடுத்ததே நான் தான் சொல்லிடு. போதும் எம்கே, இதுக்கு மேல நீ பொறுமையா இருந்த நீ தான் இந்த பிளானை போட்டு கொடுத்தேன்னு எல்லாத்தையும் உளறிடுவான் இந்த ஸ்பேனர் கிட்ட. உடனே இந்த ஸ்பேனரும் அண்ணன் கிட்ட போய் சொல்லிடும். ஹே ஆமா, அது நீதானா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அன்னைக்கு எங்க வீட்டு பொண்ணு காலத்துல தாலி கட்ட வந்ததும் இல்லாம இன்னைக்கு ஃபாலோ பண்ணி வேற வருவ. இருடா உன்ன, இறங்குடா, வண்டி விட்டு இறங்குடா. ஐய, என்னாச்சு? இறங்குடா. இல்லைன்னா வா, அப்படியே நான் வண்டியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடுறேன், வா அங்க வா. இது போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
பயந்து ஓடிட்டான். எம்கே என்ன சும்மாவா? யாருன்னு நினைச்ச?
குழந்தனாரே,
என்ன
என்னை காப்பாத்துறதுக்காக நீங்க எவ்வளவோ பாடுபடுறீங்க. எனக்கு நினைச்சாலே புல்லரிக்குது. என் மேலதான் உங்களுக்கு எவ்வளவோ பாசம்.
சீ.
ஆனா உங்க அண்ணன் கரெக்டா தான் இந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காரு. உங்களை தவிர வேற யார் இந்த இடத்துல இருந்தாலும் அந்த கசாப்பு என் கழுத்துல நேரத்துக்கு தாலியை கட்டியிருப்பான். நீங்க இருக்கிறதுனாலதான் பயந்து ஓடிட்டான் பயவுள்ள.
ஆண்டவா, எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனை? எப்படியாவது இந்த ஸ்பேனர் கிட்ட இருந்து என்ன காப்பாத்திரு. உனக்கு நான் ஒரு 108 தேங்காய். ஏய், இப்பதான் புரியுது எதனால எனக்கு இவ்வளவு ப்ராப்ளம்னு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஒரே ஒரு ஆளுதான். இந்த ஸ்பேனரை கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு வந்து வச்சுக்கிறேன். ஏமா ஏமா, கடைக்கு போயிட்டு வரேன்.
ஆ கிளம்பிட்டியாப்பா? மத்தியானம் சாப்பிட வருவியா எப்படி?
இல்லம்மா, மத்தியானம் வரமாட்டேன். அங்க நான் பக்கத்துல சாப்பிட்டுக்கிறேன். ஆமா, இன்னைக்கு என்னம்மா நெக்லஸ் போட்டுட்டு இருக்கீங்க? எங்க போறீங்க?
கருப்பன் தம்பி கல்யாணத்துக்கு நாளைக்கு பந்தக்கால் நடுறாங்க இல்லையா?
ஆமா
அந்த விசேஷத்துக்கு கருப்பா இருக்கல்ல, அவளையும் அவன் வீட்டுக்காரரையும் முறைப்படி இன்னைக்கு போய் கூப்பிடணுமா?
ஆமா, கூப்பிடணும்ல. அதுக்கு நீங்க போறீங்களா?
ஆமா பஞ்சு, ஏமா நீங்களும் வாங்கம்மா போயிட்டு வருவோம் தம்பி கூட அப்படின்னு சொன்னா. அதான் போறதுக்கு ரெடியா இருக்கேன்.
எப்பம்மா போறீங்க?
வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 12 மணி வாக்குள்ள போவோம். அதான் நீ சாப்பிட வருவியான்னு கேட்குறேன்.
சரிம்மா சரிம்மா, நான் வெளியே பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
அதான் கருப்பாய் இருந்தா எல்லா வேலையும் அவளே எடுத்து போட்டு பாத்துருவா. இப்போ அவளை கட்டி கொடுத்தாச்சு பத்தியா, அதனால முறைப்படி அவளையும் கூப்பிடணும்ல, சமந்தார் வீடாய் போச்சு.
சரிம்மா சரிம்மா, போயிட்டு வாங்கம்மா. கூட மாட இருந்து எல்லாத்தையும் பாருங்க.
சரிப்பா, உன் பொண்டாட்டி எப்போ வருவா? ஃப்ரெண்டோட அண்ணன் கல்யாணம்னு 3 நாளைக்கு முன்னாடியே போனா கல்யாணமும் முடிஞ்சிருச்சு. இங்க இன்னும் வரக்காணுமே.
அது வருவாமா, வருவா. அவ ஃப்ரெண்டு கல்யாணம் இல்ல, முடிச்சுட்டு அப்படியே கூட இங்க வந்துருவா.
எப்ப புதுசா கல்யாணம் ஆனவங்க இப்படியா அங்கிட்டு ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆளுமா இருக்கிறது? கல்யாணத்துக்கு முத நாள் போய் ஃப்ரெண்டு கூட இருந்துகிட்டா பத்தாதா?
நான் சொன்னேம்மா, அவளுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டா கற்பனை கட்டிக்க போற சிஸ்டர். சரி என்ன பண்றது, இருந்துட்டு வரட்டும்.
எல்லாரும் அக்கம் பக்கத்துல கேக்குறாங்க, என்ன உன் மருமவளை காணும் உன் மருமவளை காணும்னு.
சொல்லுங்கம்மா, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு தான் போயிருக்கான்னு.
என்னமோப்பா, கல்யாண பொண்ணே பேக்க தூக்கிட்டு வேலைக்கு கிளம்பிருச்சான். இவன் என்னடான்னா அந்த பிள்ளைக்கு கல்யாணம்னு அவங்க அண்ணனுக்கு கல்யாணம்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஓடிச்சு அங்கவே உட்காந்துருக்கான்.
உங்களுக்கு யார் சொன்னது இதெல்லாம்?
மயிலு சொன்னான்.
அந்த அக்காவுக்கு யார் சொன்னாங்க?
மயிலு முன்னாடி அந்த ஏரியாவில தானே இருந்தாளாம், அங்கிருந்து தகவல் வந்தது.
ஆனா உங்களுக்கெல்லாம் எங்கெங்க இருந்தெல்லாம் எப்படி எப்படி எல்லாம் தகவல் வருது பாத்தீங்களா?
சரி, உன் பொண்டாட்டி எப்போ வருவா? சட்டுப்பட்டு கூட்டிட்டு வா, கேட்கறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல.
இந்த கல்யாணம் நெருங்கிருச்சு இல்லம்மா, கல்யாணம் முடிஞ்சதும் கூடயே வந்துருவா.
சரிப்பா, என்னமோ சட்டுப்பட்டுன்னு கூட்டிட்டு வர்ற வழியை பாரு.
சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் வந்துருவா. சரி நான் கிளம்புறேன், என்ன பாத்து இருங்க, கூட மாட எல்லா வேலையும் பாருங்க அவங்களுக்கு.
சரிப்பா சரி, போயிட்டு வா.
குமாரம்மா வா மயிலு வா. குமார் தம்பி வேலைக்கு கிளம்பிருச்சோ? இப்பதான் போறான். அதான் எதுக்கு பார்த்தேன், என்ன என்னமோ ஆல் இண்டியா ரேடியோன்ட்டு போறா அப்படி. அவனுக்கு என்ன வேலை? சரி நீ வந்த விஷயத்த சொல்லு, என்ன நேரத்துல வந்திருக்க? குமாரம்மா, கருப்பன் தம்பி கல்யாணத்துக்கு என்ன செய்ய போறீங்க? நான் என்னத்த செய்யறது, என் பிள்ளை பாத்துக்கிடுவான். அப்படியா, சரி என்ன செய்ய போறாங்க? என்ன செய்ய போறாங்களோ தெரியலையே. என் பிள்ளை கல்யாணத்துக்கு கருப்பன் தம்பி 50,000 ரொக்கமா மொய் எழுதுனது. அந்த அளவுக்கு நம்மளால எழுத முடியுமா? ஏதாவது பாத்திரம் மட்டும் எடுத்து வைக்கலான்னு நான் இருக்கேன். இவன் என்ன சொல்றானோ தெரியல. 50,000 மொய்யா? அந்த தம்பி செய்யும், ஃப்ரெண்டு இல்ல சின்ன வயசுல இருந்து. நம்மளால அந்த மாதிரி செய்ய முடியாது. நான் ஏதாவது ஒரு அண்டா குண்டா ஏதாவது எடுத்து வைக்கலான்னு இருக்கேன். ஆனா குமார் என்ன சொல்றானோ, பேசாம இருங்கம்மா நான் பாத்துக்கிறேன்பா. சரி நீ என்ன செய்ய போற? அதான்க்கா, நான் ஏதாவது குத்து விளக்கு அந்த மாதிரி எடுத்து வைக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். உங்ககிட்ட கேட்போன்னு வந்தேன். எதுவானாலும் அங்கே தம்பி கடையில போய் வாங்கினோம்னா கொஞ்சம் நமக்கு ஆஃபர் பண்ணி கொடுக்கும்ல. அதான் குமார் தம்பி கடைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்துடலாம், பார்த்துட்டு என்ன நேரம் கடைக்கு வந்தால் ஆள் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு கேட்போன்னு வந்தேன். இப்போ நம்ம கடையிலே வாங்கிட்டோம்னா நமக்கு விலை கொஞ்சம் சலுகையாக கிடைக்கும்ல, அதுக்கு தான் பார்க்குறேன். அப்படிங்கிறியா? இது அந்த தம்பி கடையில் வாங்கி அந்த தம்பிக்கே கிஃப்ட் கொடுக்க போற. வேற என்னக்கா செய்யறது? அங்கே என்ன கொஞ்சம் ஆஃபர் கிடைக்கும். மேலும் அந்த தம்பி கடையினா என்ன நம்ம ஓசியாவா வாங்க போகிறோம்? சரி அதுவும் சேர்த்தா. சரி என்ன எடுத்து வைக்கலான் இருக்க? என்ன எடுத்து வைக்கிறதுன்னு தகையிலக்கா. அந்த தம்பி வீட்டில் இல்லாத பொருள்னு என்ன இருக்கு? நம்ம எடுத்து வச்சுதான் நிறைய போகுதா? பேசாம ரூபா செஞ்சிடலாமான்னு யோசிக்கிறேன். அதுக்கும் கொஞ்சம் சங்கட்டமா இருக்கு. பொருள் எடுத்து வச்சா நம்ம பேர் சொல்லும். ரூபாய்ன்னா எம்பிட்டு எழுதுறது? ஒரு 500 ரூபாயாவது எழுதணும். அதுக்கும் குறைஞ்சி எழுதுனா மதிப்பில்லை. அதான் என்ன செய்யறதுன்னே தகையில குமாரம்மா. சரி உங்க வீட்டுக்கு பால் காய்ச்சி ஃபங்க்ஷனுக்கு கருப்பன் தம்பி எப்படி செஞ்சுச்சு? அது 2000 ரூபா மொய் வச்சாரு. ஐயய்யா அப்படியா? அப்ப அதுக்கு குறையாம செய்யணுமே. அதான்க்கா நானும் யோசிக்கிறேன். 500 ரூபாய்னா எழுதுறதுக்கு சங்கடமா இருக்கு. அதுவே ஏதாவது ஒரு பொருள் எடுத்து வச்சிட்டோம்னா விலை தெரியாது, நம்ம பேரை போட்டு கொடுத்துடலாம். சரி அப்படின்னு ரூபாய் எடுத்துட்டு வா, கடைக்கு போவோம், போய் பார்ப்போம். இந்த மாதிரி கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி என்ன பொருள் இருக்கு என்ன ஏதுன்னு கேட்போம், விலையை விசாரிப்போம், கொஞ்சம் அனுசரிச்சு போட்டு கொடுக்க சொல்லுவோம். நம்ம குமார் தானே இருப்பான். ஆ சரி குமாரம்மா போவோம். எப்போ போவோம்? எனக்கு இன்னைக்கு மத்தியானத்துக்கிட்ட வேலை இருக்கு, அங்கே கருப்பாய் பாப்பா வீட்டுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி வேணா போயிட்டு வந்துருவோமா? சரிக்கா, அப்ப நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு வரட்டுமா? ஒரு 9 மணி போல. ஆ சரி போ, வரச வா போ. இந்த ஒரு 10 நிமிஷத்துல ஓடியாந்துடுறேன். நான் சரி ஏனைய தூக்கிட்டு எங்க போயிட்டு இருக்க? ஏக்கா ஏனைய எடுத்துட்டு எங்க போற? ஏக்கா நேத்து நல்ல தண்ணி திறந்து விட்டேன் பாத்தீங்களா? ஒரே சேரும் ஜெகதியுமா அம்பட்டையும் பார்க்காம மேல தொட்டில ஏத்திட்டேனா, பிறகு குழாயை திறந்து விட்டா கொல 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 கொலன்னு காப்பி தண்ணி மாதிரி வருது. ஆமா நான் பார்த்துட்டு தொட்டில எல்லாம் ஏத்தல. நான் பார்க்காம தொட்டியில எல்லாம் ஏத்திட்டேன்க்கா. இங்க குழாய் திறந்த காப்பி தண்ணி ஆட்டம் வருது தண்ணி. அதான் மேலே ஏறி தொட்டியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைப்போம். தினமும் தான் தண்ணி வருதே. அங்க மழைக்கீழ டேம் எல்லாம் நிறைஞ்சு போய் கிடக்குல்ல. ஆமா நல்ல தண்ணி இப்ப தினமும் வருது. அதான்க்கா கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு வாங்கிட்டு போறேன் ஏனிய. சரி சரி, நீ ஏன் தொட்டிக்குள்ள இறங்க போற?
நான் இறங்கி எந்த காலம் கிளீன் பண்ணி முடிக்க? என் வீட்டுக்காரரை தான் இறங்க சொல்லணும். அவர் அந்த அக்கா வீட்டில் போய் ஏணி வாங்குறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு நீ போய் வாங்கிட்டு வான்னாரு. அதான் நான் வாங்கிட்டு போறேன். ஆமா ஏக்கா, நானே உங்களை பார்க்கறதுக்கு உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சேன். ஏனா சேரு? அதான்க்கா, இந்த ஜான்சி ராணி கல்யாணத்துக்கு என்ன செய்ய போறீங்க? ஏ அம்மா, என்னத்தை எடுத்து வைக்கிறது? என்ன பொருள் கேட்டாலும் வேண்டாம் வேண்டாங்கிறாங்கம்மா. அதான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ள எனக்கு ஒன்றும் வேண்டாம், பொண்ணை மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டாராம்ல. அதனால அந்த ஆச்சி அம்மாவுக்கு வந்த பவுசியை பார்க்கணும். எது கேட்டாலும் என் பேத்திக்கு நான் ஒன்றும் கொடுக்க போறதில்ல, ஒன்றும் வேண்டாம், வாங்கி வச்சாலும் இங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு ஒரே அலம்பலு. அப்புறம் பார்வதி அக்காலாம் பீரோ எடுத்து வச்சிருக்காங்க. அந்த பீரோவுமே ஆச்சி அம்மாவுக்கு தான் போல. அவங்க பீரோ ஓட்டையா போச்சான், எலியெல்லாம் உள்ள நுழைஞ்சு துணிமணி எல்லாம் கடிச்சு வைக்கிறான். அதனால சரி ஒரு பீரோ வாங்கி கொடு, நான் வேணா யூஸ் பண்ணிக்கிறேன்னாங்க. இது நல்ல கதையாவில் இருக்கு. அதனால நான் பேசாம ரூபாய் தாம்மா செய்ய போறேன். ரூபாயத்தான் செய்ய போறீங்களா? ஏக்கா, என் பிள்ளை சடங்குக்கு ஆச்சியம்மா ஒரு அண்டா வாங்கி வச்சாங்க அப்படின்னு நீ பதிலுக்கு ஏதாவது வாங்கி வச்சிரு. என்னத்தை வாங்கி வைக்கிறதுன்னு ஒன்றும் தகையலக்கா. அட என்னத்தையாவது வாங்கி கொடு, வேணும்னா வச்சுக்கிறாங்க, வேண்டாட்டி பரனில் தூக்கி போடுறாங்க அப்படின்னு நீங்களும் ஏதாவது பொருள் வாங்கி வைக்கலாம்லக்கா. அதுக்கு தான் என் மகன் இருக்கல்ல, ஏதாவது பொருள் வாங்கி அவ ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் கொடுப்பா. நான் ரூபாயத்தான் செய்ய போறேன், எதுக்கு ரெண்டு பேரும் பொருள் எடுத்து வச்சுக்கிட்டு? ஓ, அப்படி ஒன்று இருக்கா? ஆமா, ஐஸ் கல்யாணத்துக்கு மலர் பொருள் வாங்கி தானே வச்சிருக்கா, அது மாதிரி என் பிள்ளையும் வாங்கி வைப்பா. அதே மாதிரி ஆச்சியம்மா மொய் எழுதியிருக்காங்க, அது மாதிரி நாங்களும் மொய் எழுதிடலாம்னு நினைச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னு உங்களுக்கு பிரச்சனை இல்லை எனக்கா? என்ன நாச்சியாரக்கா ஏனியும் கையுமா நின்றுட்டு இருக்கீங்க? முத்துமணி வா, ஒரு சின்ன வேலைக்கா வீட்டில், அதான் உங்க வீட்டை பத்தி தான் பேசிட்டு இருந்தா நீங்களே வந்துட்டீங்க. என்னதுமா என்ன? அதான்க்கா உங்க அக்கா மகளுக்கு கல்யாணத்துக்கு என்ன பொருள் எடுத்து வைக்கன்னு ஒரே குழப்பம். அவளுக்கு கல்யாணத்துக்கு எங்க வீட்லயே நாங்க சீர்வரிசைன்னு ஒண்ணுமே வாங்கலையே, அப்புறம் நீங்க பொருள் எடுத்து வச்சு? இல்லக்கா, என் மக சடங்குக்கு ஆச்சி அம்மா பொருள் தான் எடுத்து வச்சாங்க, அதான் நம்மளும் அதே செஞ்சிருவோம் அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் சொல்றாரு. சரி செய்யுங்க, உங்க இஷ்டம் தான். அதுக்காக இருக்கிற பொருள் இல்லாத பொருள்னு பார்த்து பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? உங்களுக்கு என்ன வசதியோ அதை செய்யுங்க. அப்படின்னா பொருளே எடுத்து வச்சிருந்தாச்சியாரு அப்படிங்கிறீங்க எனக்கா? ஆ முத்துமணி, நீ என்ன செய்ய போற? எனக்கு அக்கா மகள்லக்கா, அதனால அவளுக்கும் எங்க வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளைக்கும் ஆளுக்கு அரை அரை பவுன்ல மோதிரம் எடுத்து போடலான்னு எங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. அரை பவுன்ல மோதிரமா? பரவாயில்ல பரவாயில்ல, அதுவே இன்னைக்கு என்ன விலை விற்கிது. சரி அப்படின்னா நாச்சியாரு நீ ரூபா எடுத்துட்டு வா. ஏக்கா நீங்களும் வாங்க, எல்லாருமே எங்க மாப்பிள்ளை கடைக்கு வேணா போவோம். ஆமாக்கா, நானும் போகணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். என் வீட்டுக்காரரு கோபாலன் கல்யாணத்துக்கு வந்தவர் ரூபாயை கொடுத்துட்டு மோதிரம் வாங்கி வச்சிரு, நான் 2 நாள்ல வந்துடுறேன்னு வேலையை பார்க்க கிளம்பிட்டாரு. எங்க மாப்பிள்ளையும் தான் பஜாருக்குள்ள பெரிய கடை வச்சிருக்காருல்ல, சின்ன குத்தூசியில இருந்து பெரிய தங்க நகை வரைக்கும் எல்லா ஜாமானும் அவர் கடையில விற்கிது. சரி அங்கேயே போய் வாங்கிட்டோம்னா நமக்கு விலை கொஞ்சம் சல்லுசா கொடுப்பாங்களே அப்படின்னு பாக்குறேன். எங்க மாப்பிள்ளை கடையும் அப்படித்தான் முத்துமணி, எல்லா பொருளும் இருக்கு. நீ வா, எங்க மாப்பிள்ளை கிட்ட சொல்லி நான் உனக்கு விலையை நல்லா குறைச்சு வாங்கி தரேன். அப்படியாக்கா? எங்க மாப்பிள்ளையும் கடை வச்சிருக்கும் போது நாங்க எப்படி வேற கடையில போய் வாங்குறது? அவர் கடையிலே வாங்கி அவருக்கே கொடுத்தா அது நல்லாவா இருக்கும்? அப்படி சொல்றீங்களா? சரி அப்போ உங்க மாப்பிள்ளை கடைக்கே வாரேன், விலையை கொஞ்சம் குறைச்சு வாங்கி தாங்கக்கா. செய்கூலி சேதாரம்லாம் கொஞ்சம் பார்த்து போட சொல்லுங்க.
ஆ சொல்லிடலாம் சொல்லிடலாம். கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லா தங்கம் தான். ஏக்கா அப்படின்னு நானும் காசு எடுத்துட்டு வரேன்க்கா. எனக்கும் விலையை கொஞ்சம் குறைச்சு போட சொல்லுங்கக்கா. ஒரு அண்டா வாங்கிடுவோம். ஆ வாண்ணா சரி வா, ரூபா எடுத்துட்டு வா. நானும் போய் சேலையை மாத்திட்டு வரேன். என் மாப்பிள்ளை கடையில இல்லாத பொருளே கிடையாது, எல்லாம் கிடைக்கும். சரிங்கக்கா. அப்படின்னு நானும் எங்க வீட்டுக்காரர்கிட்ட இந்த ஏனியை கொடுத்து வேலையை பார்க்க சொல்லிட்டு போய் ரூபா எடுத்துட்டு வரட்டா? ஆ போ, சடார்னு வா. நானும் போய் சேலையை மாத்திட்டு வரேன். ஆ சரிங்கக்கா. முத்துமணி நீயும் போய் ரூபாய் எடுத்துட்டு வா, சடார்னு போவோம். ஒரு ஆட்டோ பிடிச்சு போயிருவோமா? ஆமாக்கா, ஆட்டோ பிடிச்சு தான் போகணும். 12 மணிக்கு மேல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க. எதுக்கா? அதான்க்கா நாளைக்கு கல்யாணத்துக்கு பந்தக்கால் நடுறாங்க. அதான் முறைப்படி அக்காளையும் மச்சானையும் கூப்பிட்டு போலாம்னு அவங்க வீட்டுல இருந்து வராங்க. அப்படியா? சரி அப்ப போயிட்டு சடார்னு வந்துருவோம். ஆட்டோல போனா சீக்கிரம் வந்துடலாம். இப்போ ரூபா எடுத்துட்டு வாங்க போங்க. இந்த வந்துடுறேன்க்கா. நானும் இந்த உடனே வரேன். நானும் போய் சடார்னு சேலையை மாத்திட்டு வரேன்.